Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
ஜோதிடர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிட வரலாறு பற்றி ஒரு சின்ன குறிப்பு எழுதியிருக்கேன். அது முக்கியமான குறிப்பு. இந்த பாவக முறையெல்லாம் கண்டுபிடிச்சவங்க பேரெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் பொறுமையாக வீட்டில் போய் படித்து அதை புரிஞ்சுக்குங்க. இப்போ இவங்கெல்லாம் தான் பாவக முறையில் நமக்கு ஜோதிடம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது இந்த முக்கியத்தில் விவரமாக இருக்குது. இப்போ நம்ம சித்தர்கள், இப்போ நம்ம வடநாட்டு சித்தர்கள் சொல்லியாச்சு. நம்ம சித்தர்கள் எப்படி இந்த ஜோதிடத்தை ஆராய்ஞ்சாங்க அப்படின்னா, இந்த வானமண்டலம் இருக்குது, அதுக்கடுத்து காற்று மண்டலம், அதுக்கடுத்து நெருப்பு மண்டலம், அதுக்கடுத்து நீர், அதுக்கடுத்து மண். இந்த மண்ணில் பிறந்தவன் தான் மனிதன். அப்ப இந்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் எப்படி வருது? மண்ணினால் வரக்கூடிய மண்ணை அஞ்சா பிரிச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். மண்ணை அஞ்சா பிரிச்சிருக்காங்க, மருதம் முல்லை பிடிச்சிருக்காங்க. இந்த நீரை நாலா பிரிச்சிருக்கிறாங்க, நெருப்பை மூணா பிரிச்சிருக்கிறாங்க, காத்த ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க, ஆகாயத்தை ஒன்னா பிரிச்சிருக்கிறாங்க. இது ஜோதிடத்துக்கு ரொம்ப தேவையான சித்தர்கள். இதை வச்சுதான் இந்த கிரக நிலைகள் எல்லாம் ஆராய்ஞ்சாங்க. கிரக நிலைகளை ஆராய்ஞ்சி எப்படி எப்படி நம்ம இது நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறதெல்லாம் வந்து பாவக முறையில் ஆராய்ச்சியாளர்கள். இப்ப நான் இப்ப சொல்ற பலன் வந்து சித்தர்கள் எப்படி ஆராய்ஞ்சாங்க. சித்தர்கள் வந்து நமக்கு ரொம்ப பக்கத்துல தான் சந்திரன் இருக்காரு. சந்திரனுடைய தூரம் சுமார் 3 லட்சம் மைல்கள் தான். குருவுடைய தூரம் 9 கோடி மைல் கொடுத்திருக்கிறாங்க. சனியுடைய தூரம் 80 கோடி கொடுத்திருக்கிறாங்க, கோடி மைல். குருவுடைய தூரம் 40 கோடி கொடுத்திருக்காங்க. அப்போ அதை எடுத்து நம்மளுக்கு எல்லாமே சந்திரன் மூலியமா தான் கிடைக்கிறது. சந்திரன் மூலியமா தான் நமக்கு எல்லா நன்மையுமே இந்த இதுக்கு பூலோகத்தில் உள்ள மனிதர்களுக்கு கிடைக்கிறதுன்னு சந்திரன் இப்ப நடக்கக்கூடிய இந்த பாய். ஏன்னா அவர் நம்ம ஜோதிட சங்கத்திலேயே ஆரம்பத்துல இருந்து இந்த ராசி பலனை தான் சொல்லுவாரு. அது கரெக்டாகவும் இருக்கும். அப்ப ஏன்னா ராசி தான் நம்மளுக்கு சந்திரன் தான்.
சந்திரன் தான் நமக்கு எல்லாம் எடுத்து வாங்கி பூமிக்கு கொடுக்குறாரு. ரொம்ப தூரத்துல சனி இருக்கிறாரு. அதுக்கு கீழே தான் இருக்கிற மற்ற கிரகங்கள்லாம் பக்கத்துல, அதாவது சந்திரன் பக்கத்திலேயே தான் இருக்குது. அதுக்கும் கால அவகாசம் மாந்தியெல்லாம் 250 கோடிக்கு மேல, அதனால அவங்க எடுக்கல. இந்த நட்சத்திர பாதசாரத்தெல்லாம் இப்ப பாக்குறாங்க. நட்சத்திரமெல்லாம் ரொம்ப தூரத்துல இருக்கான். அதனால சித்தர்களே அதை இருக்குன்னு எடுத்தாங்க, அதனுடைய பலாபலன் எடுக்கல. இப்ப சொல்லி வர்றாங்க. இருந்தாலும் இந்த பாவக முறையும் இந்த கிரக காரகத்துவ முறை, இப்ப சந்திரன் உடைய காரகம் உங்களுக்கு தெரியும், பாவக காரகத்துவம் தெரியும். பாவக காரகம்லாம் அவங்க கிரக காரகத்தை வச்சு ராசியை வச்சு சொன்னாங்க பலன் வந்து கேட்கறவங்களுக்கு. அப்ப தசா புத்தி பலனும் சொன்னாங்க. தசா புத்தி பலன்லாம் நம்ம விக்ரமாதித்தன் மகாராஜா தான் நம்மளுக்கு கொடுத்தவர். இந்த உங்களுக்கு பஞ்சாங்கத்துல எல்லாம் போட்டிருக்கோம், விக்ரம ஆண்டுன்னு சொல்லி போட்டிருக்கோம். அவர் தான் ஏன் நம்ம ராசி பலன் எல்லாம் தப்பா வருது, அதுக்கு வந்து இந்த ஹிம்சோத்திரி 120 வருஷத்தை பிரிச்சு இந்த தசா புத்தி எல்லாம் நம்மளுக்கு கொடுத்தாங்க. இப்ப இன்னைக்கு பல விதமான நூல் எழுதுறாங்க. நாம கொடுத்துருக்க நூல் எல்லாம் வந்து உங்களுக்கு வடமொழியில் உள்ள நூல். சித்தர்கள் பெரும்பாலும் இதை ஆராய்ஞ்சு மனித உடலுக்கு நம்மளுக்கு எப்படி எப்படி சம்பந்தம் இருக்குது இந்த நிலத்துல. இப்ப நிலம்னா மண்ணு தானே, பூமி, பஞ்சபூத தத்துவம் மனிதனுக்கு எப்படி சம்பந்தம், இந்த தோல், தசை, ரோமம், நரம்பு, எலும்பு இதெல்லாம் மண்ணினால் நமக்கு ஏற்படக்கூடிய இது மண்ணுக்கு சம்பந்தப்பட்ட நம்ம மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நோயும் இதுல இருந்து வருதுன்னு சொல்றாங்க. எவ்வளவு ஆராய்ஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. அப்புறம் வந்து நீர், அதாவது நிலம், அதுக்கடுத்து நீர், நீர்ல ரத்தம், கொழுப்பு, விந்து, சிறுநீர், கால், மூளை, இந்த பஞ்சபூதத்தை வச்சு நோய்கள் ஆராய்ஞ்சிருக்கிறாங்க. அடுத்து செவ்வாய் நெருப்பு, நெருப்பினால் பயம், உடல் உஷ்ணம், அக்னி, இதெல்லாம் நெருப்பினால். அது புதன் காற்று, தச வாயுக்கள், ஓடுதல், நடத்தல், இருத்தல், படுத்தல், வயசான இந்த கால் கை வலி இதெல்லாம் சொல்றாங்கல்ல, அது மாதிரி ஒரு நோயெல்லாம் இந்த காற்று சம்பந்தமான நோய்கள். இது வெளிநாட்டிலையும் ஆராயிறாங்க. ஆகாயத்துல இதயம், இந்த ஆகாயத்துக்கு மட்டும் மனிதனுடைய இதயம் இது கொடுத்துருக்காங்க. இதய சம்பந்தப்பட்ட இது இப்ப வந்து இதுக்கும் நமக்கு எவ்வளவு சம்பந்தம் இருக்குன்னு இவங்க சித்தர்கள் அறிஞ்சு இந்த அஷ்டமா சித்திகள்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. அதை வச்சும் பலாபலன் பார்த்துருக்காங்க. அந்த பலாபலன் சொல்றவங்க இங்க யாருமே எந்த சங்கத்துக்கும் எந்த மீட்டிங்க்கும் வர்றதே கிடையாது. அவங்க பார்த்து சொன்ன உடனே அது நடக்குது. இத்தனை நாள் இறக்குறாங்கன்னா இறக்குறாங்க. ஏன் இறக்கு? இப்ப சி வ சி நெருப்பு, வா காத்து, சிவ சிவ. அப்ப காத்து நெருப்பையும் அதான் நம சிவ ய, இதுக்கு சம்பந்தப்பட்டது எதுவுமே இல்லை. இல்ல இந்த பஞ்ச பூதங்களும் மனிதனுக்கு சம்பந்தப்பட்டோம். இதுல நோயெல்லாம் கண்டுபிடிக்கலாம் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கிரகத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப வந்து நம்ம லக்கணத்தை லக்கண புள்ளியா வச்சு இப்ப லக்கணம் ஒண்ணு போடுறோம் இல்லையா, லக்கணத்தை வந்து கர்ம வினைகளை கண்டுபிடிக்கலாம். நம் முன் செய்த கர்ம வினைகள் எதனால நம்மளுக்கு இந்த தொந்தரவெல்லாம் வருது அப்படின்ட்டு. இப்ப நடக்கிறத சந்திரனை வச்சு ஆராய்ஞ்சு பலன் சொல்லலாம். அடுத்து பின்னாடி நடக்க போறத நம்ம சூரியன், அதாவது வடநாட்டுல வெளிநாட்டுல எல்லாம் கிரேக்க தத்துவ ஞானிகள்லாம் அதிகமா அந்த சூரியனுடைய இதை கொண்டு வருங்காலத்தை பத்தி தான் சொல்றாங்க. இங்க உள்ளவங்க தான் செத்தவங்களை கேட்கறதுக்கு நம்ம எழுதிக்கிட்டு இது சொல்றதெல்லாம் அந்த காலத்துல இருந்து இருந்து வருது சகோதர பாவங்கள்லாம். ஆனா அவங்க சூரியனை மையமா வச்சு வருங்காலத்தை பத்தி சொல்றாங்க. இந்த ஜோதிடம் ஒண்ணு, வருங்காலத்தை எந்த விதி இருந்தாலும் இந்த ஜோதிடம் ஒண்ணுதான் வருங்கால நன்மையா தீமையா அதை பத்தி சொல்லக்கூடியது. அப்புறம் ரெண்டாவது பாவம் காரகத்துவம் குரு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் சொல்லியிருக்கிறாங்கன்னா காரகத்துவ கிரகம் வாக்கு. இப்ப நீங்க எல்லாம் ஜோசியக்காரங்க, உங்களுக்கு ஏதோ ரெண்டுல ஒரு கிரகம் இருக்கணும். அந்த ஜோசியம் படிக்கிறதுனா என்ன வேணும்? ரெண்டுல குரு இருக்கணும், இல்லாட்டி எந்த கிரகமாவது பார்க்கணும், இல்லாட்டி நட்சத்திரம் அந்த உள்ள கிரகமாவது மூணாவது இருக்கணும். இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு அந்த வாக்குஸ்தானம் வேலை செய்யும். அப்புறம் 2 குருவா 8 ஏன் கொடுத்தாங்க? சனிக்கு கொடுத்தாங்க, ஆயில கொடுத்தாங்க. அதுக்கு அந்த ரெண்டுக்கும் காரகத்துவ குருவுக்கு 3 பார்வை கொடுத்துருக்காங்க. நல்லா சிந்திக்கணும். 3 பார்வை கொடுத்துருக்காங்க. குருவுக்கு 3 பார்வை, சனிக்கு ஆயுள் காரகன், ஒரு மனிதன் ஆயுளா இருந்தா தானே, அதுக்கும் 3 கிரகம் கொடுத்துருக்குறாங்க. 3 கிரகம் 3 பார்வை கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த ராகு கேதுக்கும் 3 பார்வை கொடுத்துருக்காங்க. இப்ப நீங்க கோச்சார ரீதியும் எடுத்துக்கலாம், ஜாதக ரீதியும் எடுத்துக்கலாம், எடுத்து பேஸ் பண்ணி பலனை சொல்லலாம். அப்ப இந்த அதிகமா இப்ப கிராமப்புறத்துல எல்லாம் பாக்குறவங்க எல்லாம் இந்த காரகத்துவ பலத்தை பார்த்து இன்னைக்கு ராசி பலனை பார்த்து தான் சொல்றாங்க. திசா புத்தி பலனை அவங்க எடுத்து வச்சுக்கிடுவாங்க. இது கேட்டா இது 6 8 தசையா, நல்ல திசையா ஒண்ணு நல்லது சொல்லுவாங்க, இது சரியில்லாத திசைன்னா அவ்வளவுதான் இது சொல்ல முடியும். ஏன்னா நம்ம வந்து கடவுள் அல்ல, இல்ல ஜோதிடர்கள். ஜோதிடர் வருங்காலத்தை நிர்ணயிப்பவர். வருங்காலத்தை பத்தி நம்ம சொன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும். இப்ப வந்து புலிப்பாணி சித்தர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அத்தனை பாட்டி நான் படிச்சிருக்கிறேன், என்ன சொல்லியிருக்கிறாரு? முத எடுத்து வாங்கி பாரப்பா, அப்புறம் அவங்ககிட்ட கேளப்பா, அப்புறம் தான் கூறப்பா. நீ வந்தோன்னு அவன் என்னதுக்கு வரான்னு சரி தெரியாது, நீங்க சொல்லுவீங்க. ஒரு ஜாதகம் போட்டா கூட அவன் கேட்கணும். இந்த தசா புத்தி எல்லாமே நீங்க பாத்துக்கிறீங்க. அவனு முத பாருங்க ஜாதகத்தை. இப்பதான் கம்ப்யூட்டர் இருந்துச்சு, அந்த காலத்துல இல்ல, எல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. அது நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் இல்ல அப்ப பார்க்கணும். முத புலிப்பாணி தான் கரெக்டா சொல்லியிருக்கிறாரு சித்தர்கள்லயே. நான் 18 சித்தர்களையும் ஓரளவு ஐயாவுக்கு தெரியும். கோரக்கர், இன்னொரு சித்தர் என்னங்க மூளையெல்லாம் அப்செட் பண்ணாரு, மூளையெல்லாம் பிரிச்சு வந்தார் குரக்கர். அவரு தேரையரே அந்த காலத்துல மூளைய எடுத்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாருமா அந்த காலத்துல. அதாவது வெள்ளைக்காரனுக்கு முன்னாவே இந்த வெள்ளைக்காரன் இந்த பஞ்சபூத தத்துவத்தெல்லாம் திருமூலர் புக்ல இருந்து எடுத்து இது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நான் சில நேரம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற நேரம் தர்றேன். அந்த 300 பாடல் என்கிட்ட இருக்குது. அதுல யந்திரங்கள்லாம் எப்படி உபயோகிக்கும் முறையிலெல்லாம் இருக்குது. இந்த பஞ்சபூத தத்துவங்கள் மனிதனுக்கு எப்படி சம்பந்தம், கிரகம் எப்படி சம்பந்தம். ஏன்னா நம்மளுக்கு குருவும் சந்திரனும் இல்லாட்டி நம்ம உலகமே இல்லைங்க. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிறணும். அப்புறம் இந்த சனிக்கும் குருவுக்கும் இந்த ராகு கேது செவ்வாய்க்கும் 3 பார்வை கொடுத்துருக்காங்க. எதுங்க இந்த காலபுருஷ தத்துவப்படி 4ல நீச்சம் பெற்றிருக்கு செவ்வாய். அங்க ஆட்சி பெற்ற கிரகம் யாரு? உச்சம் பெற்ற கிரகம் தான் சந்திரன். சந்திரனுக்கு 1 4 7 10 பாருங்க. காலபுருஷ 10 உபதரி பார்த்தா அங்கதான் நீச்ச பஞ்ச ராஜயோகம் இருக்குது. இதெல்லாம் ஆராய்ச்சிக்கு நம்ம எடுத்துக்கலாம். இத ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டா இதெல்லாம் அனுபவ ரீதியா பலாபலன் வந்துருது. நீங்க பலன் சொல்லும் போது இப்ப எல்லாத்தையும் குழப்பக்கூடாது, எல்லாம் கத்து வச்சுக்கலாம். எல்லாமே பலன் பார்க்குறது ராசி பலனே பார்த்து சொல்லுங்கள். ராசி பலன் இன்றைக்கு ராசி என்ன, அவங்களுடைய பல பரம்பு பிறக்கும் போது ராசி பலன் என்ன, லக்கண புள்ளி, லக்கண புள்ளியை வச்சு நீங்க என்ன சொல்றது, கர்ம வினைகளை பத்தி தான் சொல்ல முடியும். 10ஆம் பாவத்துல என்ன கர்மம், 5ஆம் பாவகம் என்ன பாவம். இப்ப இன்னைக்கெல்லாம் பொருத்தம் நிறைய எனக்கு வருகிறது. பொருத்தம் வந்து இப்ப டைவர்ஸ் ஜாதகம் தான் ஜாதகம் அதிகமா வருகிறது. அதுல நான் என்னுடைய ஆராய்ச்சிக்கு 2 விதமான இதுக்கு பொருத்தம் கொடுக்குறேன். நீங்க என்ன தேவைன்னா எழுதிக்கங்க. எப்படி என்னன்னா இந்த குரு அணி சுக்கிர அணின்னு இருக்குது. செவ்வாவுடைய வீடுகள் 2, சூரியன் வீடு, சந்திரன் வீடு, குருவுடைய வீடு, இது 6ம் குரு அணி. அடுத்து சுக்கிரனுடைய வீடு 2ம், புதனுடைய வீடு 2ம், சனியுடைய வீடு 2ம், இந்த 6 வந்து சுக்கிர அணி. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் அணி சுக்கிரன் அணியை சேர்த்துருங்க, சந்திரன் இந்த குரு அணி குரு அணியை சேர்த்துருங்க. அப்புறம் இன்னொரு வாய்ஸ், நான் என்ன அவர் டைம் கொஞ்சமா கொடுத்துருக்கேன்னா நான் கொஞ்சம் ஃபாஸ்டா பேசிடுறேன் சரிங்க. இதெல்லாம் உங்களுக்கு பொறுத்து, எனக்கு தான் அதிகமாக வருது, எனக்கு ஏழாம் பாவம் நல்லா இருக்கு சரிங்க, அவருக்கு தெரியும் நான் சொல்றது படிக்கும். எங்க பார்த்தாலும் நாமக்கல் என்கிட்ட வராம போக மாட்டாங்க. இப்போ ஒரு 2 ஜாதகம் பூனாயில இருந்து வந்திருக்குது. நான் 4 மணிக்கு மேல வர சொல்லிட்டு வந்துட்டேன் சரிங்க. சிங்கப்பூர் ஜாதகம் எல்லாமே பொருத்தத்துல நான் சும்மா பெருமைக்கெல்லாம் சொல்லலைங்க சரிங்க. இந்த மண்டபத்துக்காரரே என்கிட்ட தான் பார்த்தாரு. எனக்கு ஏழாம் பாவம் ஆட்சியா இருக்குது, ஏழாம் பாவம் ஆட்சியா இருக்குது. அப்ப நம்ம வாய் பழியத்துக்கு 2ஆம் பாவத்தை எல்லாருமே பயன்படுத்திக்கங்க. வந்து ஏதோ ஒரு 2ஆம் பாவம் நல்லா இருந்தால் தான் ஜோசியம் சொல்ல முடியும். நீங்க எவ்வளவு படிச்சிருந்தாலும் மேதையா இருந்தாலும் எவ்வளவு இதை ஆஃப் பண்ணிடலாமா கொஞ்சம், இது போதுமா? நான் பொது விஷயம் பேசுறேன். பாயிண்ட் முடிச்சிட்டேன். அப்புறம் இந்த செவ்வாய் தோஷம் இருக்கு இல்லையா? ஸோ உங்களுக்கு செவ்வாய் இது சயின்டிஸ்ட் உண்மை, சயின்டிஸ்ட் ஆராய்ஞ்சி அதையும் சொல்லிடுறேன். செவ்வாய் தோஷம் இப்போ நீங்களாம் பொருத்தம் பார்க்க நிறைய வர்றீங்க, நீங்களாம் சம்பாதிக்கிறதுக்கு இப்போ இந்த ஜோதிடராக இருப்பீங்க, நாலு பணம் சம்பாதிக்கிறதுக்கு. அப்புறம் செவ்வானா ரத்தத்தில் காமம், சுக்கிரன்னா கண்ணில் காம்பம். இது வந்து ஆராய்ச்சியில் எப்படி இருக்குன்னா, இந்த கிரகங்கள்லாம் சுத்தலை, பூமி மட்டும் தான் சுத்திக்கிறது. நம்ம கிரகம் பயிற்சியெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இந்த வித்தியாசம் வித்தியாசமா இருக்கிறதுனால இது வந்து 1 4 1 5 9, சுக்கிரனுக்கு 1 5 9, செவ்வாய்க்கு 1 5 9க்கும் வரும்போது அடுத்து 1 4 7 10, அதாவது திரிகோண கேந்திரத்தில் இருந்தா எவ்வளவு ஜாசத்துல வந்ததுதான் இது அப்படி ஊத்துறோம். இது வந்தா அவங்க என்ன ரெண்டாம் இடம் கெட்டு போனாலும், ஏழாம் இடம் கெட்டு போனாலும், எட்டாம் இடம் கெட்டு போனாலும், 10ஆம் இடம் கெட்டு போனாலும் குடும்ப வாழ்க்கை ஒத்துமையா இருக்கும். ரெண்டாவது திருமணத்துக்கு நீங்க இதை இந்த திசா புத்தியெல்லாம் 2 கூடையும் 7 கூடையும் 11 கூடையும் கூட ஆக மாட்டேங்குது. 40 வயசா உள்ள ஆடம் ஆக மாட்டேங்குது. இந்த இதையும் ஃபாலோ பண்ணுங்க. சரிங்க, இன்னும் 4-5 பாயிண்ட் இருக்கு. நான் 2 பாயிண்ட் தான் பொருத்தத்துக்கு சொன்னேன். ஏன்னா சம்பாதிக்க தான் வழி, சம்பாதிக்க தான் நம்ம ஜோசியம் சொல்றோம். சரிங்க, எவ்வளவு ஆராய்ச்சலாம், ஆராயலாம், ஆராய்ஞ்சிக்கிட்டே இருக்கலாம். இது பெரிய முனிவர்கள்லாம் இருந்தாங்க, 18 பேர் சித்தர்கள், புலிப்பாணியாறுல இருந்து போகர்ல இருந்து கோரக்கர்ல இருந்து எல்லாமே இவரும் அறிஞ்சிருக்கிறாரு. நானும் புக்கெல்லாம் வாங்கி அவங்கள சும்மா இருக்கிற நேரம் ஆராய்ஞ்சிருக்கு. அப்புறம் உங்களுக்கெல்லாம் இந்த அஷ்டகர்மா எப்படி வரும் ஜோதியம் சொல்றதுக்கு ரெண்டாம் இடம் மெயின், இல்லாட்டி ரெண்டாம் இடத்தை நீங்க செயல்படுத்துங்க. அப்பதான் ஜோசியத்தை உங்களுக்கு வாக்கு பலிதமாகும். அடுத்து இன்னொன்னு, இந்த அஷ்டகர்ம சித்திகள் ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு லக்னாதிபதி எங்க போய் உட்கார்ந்துருக்காரோ அதுக்கு அந்த கிரகம், இப்ப லக்னாதிபதி ஒண்ணு எடுத்துங்க, லக்னாதிபதி எங்க போய் உட்கார்ந்துருக்காரோ அந்த நின்ன வீட்டு கிரகம் லக்கணத்துக்கு 1 5 10லோ 1 5 9லோ 1 4 7 10 இருந்தா நீங்க அஷ்டகர்ம சித்தி பண்ணலாம், மந்திர ஜபம்லாம் பண்ணி நீங்க பெரிய மந்திரவாதி. இதெல்லாம் அந்த அஷ்டகர்ம சித்தி இதெல்லாம் இருக்குது. அது நான் இப்ப சொல்லக்கூடாது, அவர் ஐயாவிட்ட நான் அது வேணான்னு சொன்னாரு. அதை வச்சீங்கன்னா நீங்க பேரும் புகழும் வாங்கலாம், சொல்லலாம். சொல் மந்திரம் தான். நீங்க சொன்னா கேட்டு போயிடுவாங்க. ஏன்னா பலன் பார்க்கத்தானே வந்துடுவாங்க. எல்லா பலனும் எல்லா நேரத்துலையும் பதியாது. ஏன்னா 6 8 12 கூடியவன் திசை நடத்துவான், அவனுக்கு நம்மளுக்கு அவனுக்கு ஒத்து வராது. நான் சொல்றதெல்லாம் ஆப்போசிட்டாக தான் பேசுவான். அப்போ அதுக்கெல்லாம் நீங்க ஒரு சில மாறு செயல்கள் பண்ணணும். இதெல்லாம் பலன். பலன்ல வந்து பலன் இதெல்லாம் தெரிஞ்சிங்கன்னா தான் இது உங்களுக்கு ஆராய்ச்சி. இதை போய் பொறுமையா நீங்க படிங்க. உங்க புக்கு கிடைச்சாலும் இவங்க தான் பாவக முறை, இந்த அஷ்டவர்க்கம், அந்த தசாம்சம், இதெல்லாமே இவங்க ஆராய்ஞ்சு தான். சித்தர்கள் ஆராயல. சித்தர் திசை இந்த காரகத்துவ பலன் மட்டும் தான் சொல்றாங்க. இந்த ஐயா சொல்றாரு, அதெல்லாம் 10 வருஷம் ஆகும். இதெல்லாம் கத்துக்கிட்டு தான் போயிட்டு அதை நீங்க நாடியை பார்க்க முடியும். நாடி சேர்க்கையிலையும் கிரக கோள்கள் சேர்க்கையினால வரக்கூடிய விபரீதங்கள். இப்ப செவ்வாவும் இது என்ன சேர்ந்தா என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான பாயிண்ட், ரெண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த காரகத்துவ பலன்காரங்க போனா அந்த காரியம் ஆகாது. கல்யாண விஷயத்துக்கு கல்யாண சமாச்சாரத்துக்குங்க ரெண்டுல இப்போ ரெண்டு சூரியன் இருந்தா அப்பா போனா அந்த காரியம் வெற்றி அடையாது கல்யாணம் பொருத்தத்துக்கு. ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தா அம்மா போக வேணாம்னு சொல்லுங்க. செவ்வாய் இருந்தா ரெண்டுல செவ்வாய் இருந்தா உங்க சகோதரருக்கு போய் பொண்ணு கண்டு பேசாதீங்கன்னு சொல்லுங்க. புதன் இருந்தா மாமா. அப்ப காரகத்துவம்லாம் தெரியும் இல்லையா? இதெல்லாம் சொன்னீங்கன்னா சீக்கிரம். இந்த மாதிரி ஒரு 10-15 பாயிண்ட் நிறைய இருக்குது ஜோசியத்துல. நாங்களாம் வச்சிருக்கிறோம். எங்களுக்கு வர டைம்ல நம்ம நேரமும் சரியில்லை, உடலும் ஒத்துழைக்கல. நன்றி, வணக்கம்.